குமரி மாவட்டம் அதங்கோடு பகுதியில் திருமணமாகாமல் தனிமையில் வாழ்ந்து வந்த பெண்ணின் வீட்டில் புகுந்து லாவகமாக 77 சவரன் தங்க நகைகள் மற்றும் செம்பு குடங்களை திருடி சென்ற பலே கில்லாடியை போலீசார் மடக்கி பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே அதங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெக லீலாவதி. 55 வயதான இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய வீட்டில் தனிமையில் வசித்து வருவதோடு தனக்கு சொந்தமான நிலத்தில் ரப்பர் மரங்களை நட்டு அதில் இருந்து வருமானத்தை ஈட்டி வருகிறார். இவர் சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு சிறுக சிறுக தங்க நகைகள் வாங்கி சேமித்து வைத்ததோடு தனது தாய் தந்தையர் சேமித்து வைத்திருந்த நகைகளையும் ஒரு பொக்கிஷம் போல் ஒரு அறையினுள் செம்பு குடங்களுக்குள் வைத்து பாதுகாத்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தனது நகைகள் வைத்திருக்கும் அறையை திறந்து பார்க்க சாவியை தேடிய போது அது காணாமல் போயிருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஜெகலீலாவதி அறையின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அவர் பொக்கிஷம் போல் பாதுகாத்து வைத்திருந்த செம்பு குடங்கள் மாயமாகி இருந்துள்ளது. அதோடு அதனுள் வைத்திருந்த சுமார் 77 சவரன் தங்க நகைகளும் திருடப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதனால் பெரும் அதிர்ச்சிக்குள்ளான ஜெகலீலாவதி களியக்காவிளை போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தி அந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வந்தனர். இந்நிலையில் போலீசார் அதங்கோடு 4 வழிச்சாலை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அந்த வழியாக சுமார் 30 வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் வந்துள்ளார். அவரை பிடித்த போலீசார் விசாரணை செய்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அந்த வாலிபரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் நித்திரவிளை அருகே சரள்முக்கு பகுதியைச் சேர்ந்த ஸ்டாலின் என்ற ஜஸ்டின் என்பதும் அவர் மீது பல திருட்டு வழக்குகள் நித்திரவிளை, களியக்காவிளை காவல் நிலையங்களில் இருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து காவல் ஆய்வாளர் அந்தோணியம்மாள் தலைமையிலான போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் அதங்கோடு பகுதியில் உள்ள ஜெக லீலாவதி வீட்டில் நகைகளை திருடியது இவர்தான் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் தங்களுடைய பாணியில் விசாரணை செய்ததில் திருடிய நகைகளை எங்கெல்லாம் விற்பனை செய்தார் என ஒப்பித்தார். இதனையடுத்து போலீசார் அந்த நகைகளை மீட்டதோடு செம்பு குடங்களையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் ஜெஸ்டின் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.